இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழோடாக. இன்றைய நாங்கள் கதைக்க போன்ற விடயம் இந்த செல்லிட தொலைபேசிகளுடைய பயன்பாடு எவ்வளவு தூரத்துக்கு மனிதர்கள் மத்தியிலே இருக்கிறது. இது ஏற்கனவே கதைத்த விடயம்தான். இருந்தாலும் எங்களுடைய காலப்போக்கிலே இன்றைய செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஒன்றை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் செல்லிட தொலைபேசிக்கு எவ்வளவு தூரம் அடிமையாக இருக்கிறோம், அதிலிருந்து விடுபடுவதற்காக தான் இந்த விடயங்களை கதைக்கிறோம். அதாவது சில வீடுகளில் நீங்கள் பார்த்தால் தெரியும், பொதுவாக பலருடைய வீட்டிலே இந்த பிரச்சனை இருக்கும். அம்மா கத்துவார், போன பேர் இல்லாட்டி டிவியை பேர், இந்த இரண்டு விஷயத்துல அம்மா மாதிரி கத்தி கொண்டிருப்பேன். போன பேர் டிவியை அல்லது டிவியை பேர். ஏதாவது டிவி தண்டை பாடல ஓடிட்டே இருக்கும். ஆனா அவ டிவி பார்க்குற மாதிரி பார்த்து கொண்டு, ஆனா போனை தான் பார்த்துட்டு இருப்பான். செல்லிட தொலைபேசி தான் நோண்டுறது, ஆனா டிவி தண்டை பாடல ஓடிட்டு இருக்கும். அப்ப இங்க என்ன பிரச்சனைன்னா, டிவி பார்க்குற மாதிரி ஒரு மாதிய போக்குல வந்து நாங்க இருந்து கொண்டு செல்லிட தொலைபேசிகளை பார்க்கிறோம். அதுதான் இங்கே பிரச்சனை. அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் அந்த செல்லிட தொலைபேசிகளிலே வந்து எங்களை நாங்கள் தொலைத்து புதைத்து விட்டோம் என்பதுதான் உண்மை. எவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு அடிமைத்துவமாக நாங்கள் இருக்கிறோம் என்பதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த விடயம். இன்றைய நாளில் தான் நாங்கள் பத்திரிகையில் ஒரு விடயத்தை படித்தோம். இன்றைய நாள் அதாவது இறுதியான ஆய்வின் அடிப்படையில் இலங்கையை பொறுத்தவரையிலே 60% 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இந்த செல்லிட தொலைபேசிகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அதாவது 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இளம் வயசை சொல்லவில்லை, 18 வயசுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் சொல்லவில்லை, 18 வயசு கீழ்பட்டவர்களும் சொல்லவில்லை. குறிப்பாக 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளிலே வந்து 60% செல்லிட தொலைபேசியை தான் பாவிக்கிறார்கள் அதிகமாக என்றால் அவர்கள் போன் கதைப்பதற்காக பாவிக்கவில்லை. அவர்கள் அங்கே கேம்ஸ் விளையாடுவதற்கும் அல்லது அங்கே இருக்கின்ற வீடியோ விடயங்களை பார்ப்பதற்கும் இவ்வாறு தங்களுடைய படிக்கின்ற வயதை வந்து தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் செல்லிட தொலைபேசிகளில் என்கின்ற ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதுவும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம். இன்னொரு விடயம், இந்த செல்லிட தொலைபேசியுடைய பாவனையினால் நீரிழிவு நோய் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று வைத்தியர்கள் சொல்கிறார்கள். அடுத்து நீரிழிவு நோய் உருவாகிறது, அதுவும் குறிப்பாக இந்த 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று. ஏனென்றால் காரணத்தை என்னவென்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரே இடத்திலே இருந்து அந்த கேம்ஸை விளையாடுவது அல்லது ஒரே இடத்திலிருந்து சாப்பிட்டு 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 ஒரே இடத்திலிருந்து எந்த ஒரு வேலையும் இல்லாமல் அந்த போனையே பார்த்து கொண்டே அப்படியே இருப்பார்கள். அவ என்ன செய்யும், உடம்பு சாப்பிடுகின்ற அனைத்து கலோரிகளும் வந்து உடலிலே தங்கிவிடும். ஓடி ஆடி திரிகின்ற பொழுதுதான் அந்த உணவுகளுடைய என்ன சொல்வது செரிமானம் அடைந்து அது உடலிலே வந்து சேமிக்கப்படுகின்ற பொழுது கரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நம்ம குழந்தைகள் அதை இல்லாமல் நொறுக்கு தீனிகள், அதாவது குழந்தைகள் என்றாலே உங்களுக்கு புரியும், சாக்லேட்ஸ் வகைகள், சிப்ஸ் வகைகள், பீஸா, பர்கர், அம்மா அப்பா எல்லாம் கேட்கின்ற உடனே வேண்டி கொடுக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த இடத்திலே போனையும் பார்த்து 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 இப்படியே விளைஞ்சு போயிருந்து கடைசியில இந்த வயசுலேயே நீரிழிவு என்கிற ஒரு சொல் வருகின்ற ஒரு காரணத்தை நாங்கள் அறிய வேண்டி இருக்கிறது. நீரிழிவுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? 40-50 வயது பிரதான வருகிறது என்று நீங்கள் கேட்டால் அதற்கு காரணம் இதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நீரிழிவு பிறக்கின்ற குழந்தைக்கே இருக்கிறது பரம்பரை அழகின் அடிப்படையிலே.
அவை பெரியவர்களுக்கு வராது அல்லது சின்ன பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு வராது என்பது இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த விடயத்தில் பெற்றோர்கள் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து செல்லிட தொலைபேசிகளுக்கு அடிமை ஆகிறார்கள் என்கின்ற நிலையை நீங்கள் உணர்கின்ற பட்சத்தில் அதிலிருந்து அவர்களை இந்த வெளியுலகத்துக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உங்கள் கைவசம் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று ஆரம்பங்களிலிருந்து இன்றைய காலகட்டங்கள் வரை நாங்கள் பார்க்கின்ற செயற்பாடுகளில் மாற்றங்கள் தெரிகிறது. முன்னைய காலங்களிலே பிள்ளைக்கு நிலாவை காட்டித்தான் நாங்கள் சோறு ஓட்டினோம். நிலா வருது அல்லது உம்பா பிடிக்க போகிறது அல்லது ஏதாவது ஒன்றை சொல்லித்தான் நாங்கள் போய் காட்டி குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிற பொழுது இந்த குழந்தைகள் சாப்பாடை சாப்பிடுவார்கள். ஆனால் இன்றைய குழந்தைகளுக்கு எதற்கெடுத்தாலும் நாங்கள் சொல்லுகின்ற வாசகம் போன் தாரன், அப்பா போன் தாரன், அம்மா போன் தாரன் சாப்பிடும் கொண்டா பிள்ளையும் என்ன செல்லும், ஆர்வமாக ஓடி வரும். அது சாப்பிடுதோ இல்லையோ அந்த போனை வேண்டி அதை பார்க்க மட்டும் சாப்பிட்றமே அதை ஆக்ட் பண்ணும். அதுக்கு பிறகு அந்த போனை ஒவ்வொரு காட்சியை நீங்க மாத்த மாத்த தான் அவை கேட்கறத நாங்கள் மாத்தணும், மாத்தினா தான் சாப்பிடுவேன். அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு நிலைமை வந்து விட்டது. அவர்களுடைய மூளை வேகத்துக்கும் வளர்ச்சிக்கும் நாங்கள் இப்பொழுது ஈடு கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். அவர்களுடைய மூளை சலைத்தனம் அவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது. அவர்கள் அந்த போனை பார்ப்பதற்காகவும் தங்களுக்கு பிடித்த மனமை பார்ப்பதற்காகவும் எங்களை அலைக்கழித்து ஒரு மாதிரி சாப்பிட வைப்பதற்காக நாங்கள் அதை கொடுத்து பழகுகின்ற பொழுது பிள்ளைகள் தொடர்ச்சியாக அதை எதிர்பார்க்கிறார்கள். நாங்களும் பிள்ளை சாப்பிட்டால் போதும் என்பதற்காக அதை கொடுக்கிறோம். கொடுத்து கொடுத்து இப்போ 10 வயது என்கின்ற எல்லையை வருகின்ற வரை இந்த போனாவே போகிறது. ஓரளவு அப்படியே விட்டு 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 கொடுத்து இப்போ கடைசியில அண்மையில ஒரு சம்பவம், தாய் வந்து பரீட்சைக்கு பிள்ளையை படிக்க சொல்லியிருக்கிறார். பிள்ளை வந்து படிக்கல. நீ அப்ப படிக்காட்டிக்கு என்னென்னு உனக்கு ஃபோன் தர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறா. சரி நான் படிக்கிறேன் ஒழுங்கான்னு சொல்லி பிள்ளை படிக்க தொடங்கியிருக்கு. அப்புறம் சொல்லியிருக்க பிள்ளை, நான் அம்மா ஒழுங்கெல்லாம் படிக்கிறேன், நீங்க போனை தந்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போய் படிப்பேன். அம்மா சரின்னு கொடுத்துருக்குறா. ஆனா அந்த பிள்ளை என்ன செய்யிருக்குன்னா திரும்ப திரும்ப போனையே பார்த்துட்டு இருந்திருக்கு. அம்மாவுக்கு ஆத்திரம், பிள்ளைக்கும் ஆத்திரம் வந்துச்சு. போனை பறிச்சுட்டான்னு அம்மாவுக்கு போன் பார்க்குறேன்னு ரெண்டு பேரும் அடிபட்டு கடைசியில மண்டை உடப்பட்டு பிள்ளை செத்து போச்சு. ஆகவே இங்க விஷயம் என்ன, பத்திரிகையில அந்த செய்தியும் வந்துச்சு. இங்க இல்லை, வெளி மாநிலங்கள்ல தான், வெளிநாட்டில் தான். என்ன விஷயம் என்றா அவ்வளவு தூரத்துக்கு அது ஒரு அடிமை எங்களா போதை என்கிற ஒரு விடயத்துக்கு கொண்டு வந்துடுது. இன்று போதை பொருட்களிலே வந்து நாங்கள் அந்த ஹெரோயின், ஐஸ் அது இதெல்லாம் சொல்லுகிறோம் இல்ல, அதே மாதிரி போதை வந்து போனும் வந்து ஒரு போதை பொருளாகவே பார்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. சுவாரஸ்யமா சொல்ல போனால் போன் இல்லாட்டி கைகால் பதறதாம் சிலருக்கு. அப்ப இது என்ன விஷயம் என்றால் அதுவும் ஒரு போதை. அதிலிருந்து நாங்கள் மீள வேண்டும். அதிலும் சிறு வயதிலேயே அந்த போதை எங்களுக்கு குழந்தைகளுக்கு கிடைக்கின்ற பொழுது, இந்த போன் போதை கிடைக்கின்ற பொழுது அவர்கள் மனநிலையிலே பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு கூட அந்த போனை அவர்களுக்கு கொடுக்காவிட்டால் அவர்கள் கைகால் கட்டாயம் பதறும். இல்லை அந்த வேண்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களுக்கு எதுவும் செய்ய அவர்கள் துணிவார்கள். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே செல்லிட தொலைபேசி என்பது வந்து நன்மைக்காக பயன்பாட்டுக்கு வந்தது. பிள்ளைகள் ஆன்லைன் ஊடாக கொரோனா காலத்தில் படிப்பதற்கு அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் நாம் அவற்றை பிள்ளைகளுடைய அசௌகரியங்கள் சௌகரியங்களை யோசித்து எங்களுக்கு இவங்கள் குழப்படி செய்கிறாங்க, நாங்கள் நாடகம் பார்க்க வழி இல்லைன்னு ஒரு சில அம்மா அம்மாட்ட புலம்பலால போனை கொடுத்துட்டு தாங்கள் இங்கே நாடகம் பார்ப்போம் ஜாலியா. அந்த ஜாலி வந்து எங்க கடைசியில முடிய போறது என்பது இப்ப தெரியாது. ஒரு பரீட்சை முடிவு வருகின்ற பொழுதோ, அல்லது பிள்ளையினுடைய குணநடையிலே மாற்றம் வருகின்ற பொழுதோ, அல்லது செல்லிட தொலைபேசிகளில் போகின்ற அந்த கேம்ஸுகள் அல்லது தொடர் நாடகங்கள் அவர்களை பிடித்தமான விடயங்களை பார்த்து அதே போன்று அவர்கள் மாறி கரெக்டர் மாறுகின்ற பொழுதோ அதன் பின்பு அதனுடைய விளைவுகளை சந்திக்கிற பொழுதுதான் பெற்றோர்கள் யோசித்துக் கொள்வார்கள், ஐயோ உன் போனுக்கு அடிக்ட் ஆயிட்டான், அப்ப இதை கொடுத்ததனால் தான் இது நடந்திருக்கு. அண்மித்த காலங்களில் இவ்வாறான போனுக்கான அடிக்டிங்களால் பலர் வந்து தங்களுடைய சுய நினைவை, அதாவது சரியான நினைவிலிருந்து தங்கள் சுய நினைவு இழந்திருக்கிறார்கள். அது சிறு சிறு பிள்ளைகள், அவர்களுக்கெல்லாம் வந்து இப்பொழுது வந்து என்ன சொல்வது, ஆலோசனைகள் வழங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காரணம், இந்த செல்லிட தொலைபேசிகளுக்கு அவர்கள் அதிகமாக ஈடுபட்டு அதுக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே தங்களுடைய மனங்களை வந்து உள்ளுக்கே ஆழமாக செலுத்தியிருக்கிறார்கள். செல்லிட தொலைபேசிக்குள்ளே அதனுடைய ஆப்ஸுகள், அதனுடைய இணைய வகைய காட்சிகளுக்குள்ளே அடிமைத்துவமாக இருக்கிறார்கள். அவை இதை நாங்கள் சிறு வயதிலிருந்தே கவனிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நாங்களே வந்து இதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. பிள்ளைகள் படிக்கவில்லையா, சாப்பிடவில்லையா, அதுக்கு போன் தருகிறேன் என்று சொல்வதை விடுத்து அதுக்கு வேறு ஏதாவது வழிமுறைகளை அவர்களுக்கு நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு குழந்தையும் இப்பொழுது எந்த ஒரு செயலையும் செய்யாது. ஆனால் சிறு வயது குழந்தை தான், 1 வயது 2 வயது குழந்தை கூட செல்லிடத்தில் பேசிய போன் தாரன்னு சொன்னா எல்லா வேலையும் செய்யற மாதிரி, அதாவது பிரச்சனை வருது போச்சுன்னா போனோம், அந்த என்ன சொல்வது, ஒரு பொம்மை போன்ற ஒரு நிலைப்பாடு தான் எங்களுடைய வாழ்வியலாக அமைந்து கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்ளக்கூடிய திறனை விடுத்து ஏதோ ஒன்றுக்கு அடிமையாகி அதை நாங்கள் கொடுத்தால் நான் வருவேன் என்கிற நிலைப்பாட்டுக்குள் அந்த பிள்ளைகள் உருவாகிறார்கள் என்றால், எதிர்காலத்தில் நீ கொலை செய், நான் உனக்கு செல்லிட தொலைபேசி தருகிறேன் என்ற ஒரு சம்பவம் வருகின்ற அந்த பிள்ளைகள் கொலை செய்வதற்கும் துணிந்து விடுவார்கள். இதுதான் சந்தர்ப்பம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாங்கள் ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு தான் அந்த செல்லிட தொலைபேசியினுடைய எங்களை பற்றி இருக்கின்ற தன்மை இருக்கிறது. அதனால் குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது சொல்லி சொல்லி வளவுங்கள், இது ஆபத்தான விடயம் என்று சொல்லி அதில் அதிக நேரத்தை செலுத்தக்கூடாது. தேவையான மற்றும் விடயங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு மிகுதி நேரத்தை நீங்கள் சிறப்பான விடயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கொள்ள வேறு வழிமுறைகளை உருவாக்கிக் கொள்ளலாம். அவை நீங்கள் அதை பெற்றோர்கள் சிறு வயதிலிருந்து இதை கவனித்தால் தான் நாங்கள் பிள்ளைகளை வந்து ஓரளவுக்காக இந்த உலகத்திலே சிறப்பான ஆரோக்கியம் உள்ள பிள்ளைகளாக கொண்டு வர முடியும் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து இந்த தொலைபேசி பாவனை என்பது இன்றைய காலத்தில் அதிகரித்து வருகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியில் இந்த தொலைபேசி பாவனை அதிகரித்து வருகின்றது. தொலைபேசினால் பல நன்மைகள் இருக்கின்றன. நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயம்தான். அன்றைய காலத்தில் பார்க்கின்ற போது வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுடன் கதைப்பதற்கு இந்த தொலைபேசி மிக மிக உதவியதாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய காலத்துடன் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களுடன் பேசுவதற்கே இந்த தொலைபேசி தடையாக இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தொலைபேசி பாவனை அதிகரிப்பாக இருக்கின்றது. நாங்கள் முன்னைய காலங்களில் பார்க்கின்ற போது ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்றால் கூட நாங்கள் அதற்காக ஆயத்தம் பண்ணி அதற்காக வெளியில் சென்று எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. இதெல்லாம் சாதாரணமாக ஒரு தொலைபேசியிலேயே இந்த புகைப்படங்களை எடுத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இவ்வாறு பல நன்மைகள் இந்த தொலைபேசியினால் இருந்தாலும் அதனால் பல விளைவுகளும் ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய காலத்தில் கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், சிறு பிள்ளைகள் ஒரு தொலைபேசி பாவனைக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டு செல்கின்றார்கள். அவர்களுடைய மூளை புற்றுநோய்க்கு வந்து இந்த தொலைபேசி பாவனை அதிகமான காரணமாக இருக்கிறது சொல்லி ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சில பிள்ளைகளை நாங்கள் பார்க்கின்ற போது நித்திரை கூட கொள்ள மாட்டார்கள், தொலைபேசியை பார்த்த வண்ணம் இருப்பார்கள். அவ்வாறு அவர்கள் இருக்கின்ற போது இந்த மூளை புற்றுநோய்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக காணப்படுகின்றது. மேலும் பார்க்கின்ற போது இன்றைய இளம் சமுதாயத்தினர் மன அழுத்த நிலைக்கு, உள பாதிப்புக்கு உட்படுவதற்கு பிரதான காரணமாக இந்த போதைப் பொருள், அது மாத்திரமல்லாமல் தொலைபேசி பாவனை அதிகமாக வந்து குறிப்பிடப்படுகின்றது. என்ன செய்வார்கள் சொன்னால் அவர்கள் தனிமையாகவே இருந்து தொலைபேசியை பார்த்து விடுவார்கள். சில சமயங்களில் தொலைபேசியை பார்த்த பழக்கத்தில் வந்து அவர்களுக்கு அந்த குறித்த நேரத்தில் தொலைபேசி இல்லை என்று சொன்னால் அவர்கள் இன்னும் தனிமை உணர்வு, தனக்கு யாருமே இல்லை என்ற ஒரு உணர்வுக்கு வந்து விடுவார்கள். அவ்வளவுக்கு அந்த தொலைபேசிக்கு அடிமையாகி விடுகின்றார்கள். அவ்வாறு இருப்பது மாத்திரமல்லாமல் வீட்டில் இருக்கிற நபர்களுடன் கூட பேசுவதில்லை, தொலைபேசியை பார்த்து சிரித்த வண்ணம் இருப்பது, அதில் குறிப்பிடவற்றை கேட்பது போன்றவற்றை பார்க்கின்ற போது உறவுகளிடையே விரிசல்கள் ஏற்படுகின்ற தன்மை காணப்படுகிறது. இந்த சமூக ஒன்றிப்பு, சமூகத்துடன் நாங்கள் ஒன்றித்து செயற்படுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகிறது. வீதியோரங்களில் நாங்கள் செல்கின்ற போது அவதானித்திருப்போம், என்ன செய்வார்கள், எல்லோருமே தொலைபேசியை பார்த்த வண்ணம் செய்வார்கள். சிலர் என்ன செய்வார்கள் சொன்னால் காதுகளிலே ஹெட்செட்டை மாட்டிட்டு வந்து தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டு செல்வார்கள். இது அதிகமான விபத்துகளுக்கு காரணமாக இருக்கின்றது. நாங்கள் அநேகமாக கேள்விப்பட்டிருப்போம், இந்த ரயில் பாதைகளில் எல்லாம் தொலைபேசியில் பாடல்களை கேட்டுக்கொண்டு வந்து ரயில் வருவது தெரியாமல் எத்தனையோ பேர் விபத்துக்குள்ளாகிய நிலை. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த பாடல்களை கேட்டுக்கொண்டு போகின்ற போது பின்னால் வருபவர்கள் கோன் அடித்தாலோ அல்லது வந்து பின்னால் வருபவர்களை நாங்கள் கவனிக்காதோ அதிகமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கு இன்றைய காலங்களில் இந்த தொலைபேசி அதிகமாக செல்வாக்கு செலுத்துகின்றது. பாடசாலை மாணவர்கள் கல்விக்காக என பயன்படுத்த ஆரம்பித்து இந்த தொலைபேசியை தங்களுடைய கல்வி தேவையை தாண்டியும் பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டு போகிறார்கள். சில பிள்ளைகளை பார்க்கின்ற போது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை இணையத்தின் மூலமாக தங்களுடைய நேரம் இருக்கின்ற போது வந்து படிப்பை தாண்டி தங்களுக்கு தேவையற்ற விடயங்களை பார்க்கிறார்கள். அதனால் வந்து வாழ்க்கையை இழந்து கொண்டு செல்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பலர் இந்த தொலைபேசி இணைய பாவனைகளினால் வந்து துஷ்பிரயோகத்துக்குள்ளாகக்கூடிய நிலையையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கண் பார்வை பிரச்சனை இன்றைய காலத்தில் சிறுவர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாக வந்து நாங்கள் பத்திரிகைகளில் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னராக படித்திருந்தோம். இந்த கண் பார்வை குறைபாடு என்று சொன்னால் தொலைக்காட்சி பாவனையாக இருக்கட்டும் சரி, தொலைபேசி பாவனையாக இருக்கட்டும் சரி, இந்த இலத்திரனியல் பாவனை, அந்த பாவனைகள் நாங்கள் அடிக்கடி பார்ப்பதனால் வந்து எங்களுடைய கண் பார்வை குறைவடைந்து கொண்டு போகின்றது. அதனால் சிறு பிள்ளைகளிலே கண்ணாடி அணியக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இவ்வாறு நாங்கள் கண் பார்வை குறைவடைந்து போகின்ற போது எங்களுடைய இளம் சமுதாயத்தினர் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட வயதிலேயே அநேகமான நோய்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இதனால் வந்து அவர்களுடைய எதிர்காலம் ஒரு குறிப்பிட்ட வயதுடனேயே நிறைவடைந்து விடுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த உடல் வலிகள் கூட அதிகரிக்கின்றன. ஏனென்று சொன்னால் ஒரே இடத்திலிருந்து தொலைபேசியை பார்த்தல், வேறு இடங்களுக்கு செல்வதில்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை, அல்லது தேவையற்ற விடயங்களில் கவனம் செலுத்துவதனால் வந்து தேவையான நல்ல விடயங்களை இழந்து விடுகின்றோம். சில சமயங்களில் நாங்கள் என்ன உணவை உண்ணுகின்றோம் என்பதை கூட தெரியாமல் ஒரு கையில் தொலைபேசியை வைத்துக் கொண்டு ஒரு கையால் உணவை உண்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற போது எங்களுக்கான ஒரு உணவு உண்பதில் கூட ஒரு திருப்தி நிலையை அடையாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய காலத்தில் பல்வேறு சமூக சீர்கேடுகள் நாங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். 13 வயது சிறுமி துஷ்பிரயோகம் அல்லது வந்து 14 வயது பிள்ளை, இவ்வாறு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய எல்லைக்குள் வசிக்கின்றது சிறுவர் சிறுமிகள் அதிகமாக வந்து இந்த துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தப்படுதல், சமூக சீர்கேடுகள், தேவையற்ற உறவுகள், ஒரு மாமன் அல்ல மகள் அல்லது அவ்வாறு தேவையற்ற ஒரு உறவுகளுக்கு இடையான அந்த துஷ்பிரயோகங்கள், அந்த இவ்வாறான சமூக சீர்கேடுகள் உருவாவதற்கும் இந்த தொலைபேசி காரணமாக இருக்கின்றது. சில சமயங்களில் நாங்கள் பார்த்திருப்போம், தவறான அழைப்பு என்று சொல்லி யாரோ ஒருவர் அழைப்பை ஏற்படுத்துகின்ற போது சிலர் என்ன செய்வார்கள், அதனை வந்து தவறான அழைப்பாக இருந்தால் கூட அதனை ஏற்றுக்கொண்டவர்கள் கதைக்கிறார்கள். கதைத்து அவர் யாரு என்ன என்று எதுவுமே தெரியாமல் சில சமயங்களில் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்க்கையை இழக்கின்ற ஒரு நிலைக்கு கூட நாங்கள் தள்ளப்படுகின்றோம். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் தொலைபேசி பாவனையாக இருக்கட்டும் சரி, எல்லாவற்றுக்கும் வந்து ஒரு எல்லை இருக்கின்றது தான் கூற வேண்டும். தொலைபேசி பாவனையாக இருந்தால் எங்களுக்கு தேவைக்கு மட்டும் நாங்கள் பயன்படுத்துவோம். சிலர் பொழுதுபோக்கு என்று பயன்படுத்த ஆரம்பித்து தங்களுடைய நேரம் முழுவதுமே தேவையான வேலைகளை செய்யாமல் தங்களுடைய நேரம் முழுவதையுமே அதற்குள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் முடிந்த வரைக்கும் சமூகத்தில் மற்றவர்களுடன் உறவாடுவோம், உறவுகளுடன் கதைப்போம். அவ்வாறு கதைத்து எங்களுடைய நேரத்தை எங்களுடைய பயனுள்ளதாக மாற்றுவதன் மூலம் வந்து நாங்களும் ஆரோக்கியமானவர்களாக வாழ முடியும். தேவைக்கு மட்டும் நாங்கள் இந்த தொலைபேசியை பயன்படுத்துவோம். அது மாத்திரமல்லாமல் வந்து தேவையற்ற விடயங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்போம். எங்களுடைய பிள்ளைகள் எதற்கு தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு இந்த குறித்த வயதிற்குள் தொலைபேசி கொடுக்க வேண்டுமா என்பதை பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் பிள்ளைகள் வெளியிடங்களுக்கு செல்லுகின்ற போது எங்கு சென்று வருகிறார்கள், தொலைபேசியில் யாருடன் உரையாடுகிறார்கள் என்பது தொடர்பாக அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை அவதானிக்கின்ற போது மாத்திரமே இன்றைய காலத்தில் பிள்ளைகளை கவனமாக சரியான பாதையில் வழிநடத்த முடியும். ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் தேவையான விடயங்களுக்கு மாத்திரம் தொலைபேசி பாவனையை பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய உறவுகளுடன் நேரத்தை ஒதுக்குகின்ற போது வாழ்க்கையை நாங்கள் அழகாக்கிக் கொள்ள முடியும், இல்லையா?
உண்மையிலே அதாவது இன்றைய செல்லிட தொலைபேசியினுடைய பாவனை எல்லோராலும் விமர்சிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பாடசாலைகளுக்கே சில பிள்ளைகள் இந்த செல்லிட தொலைபேசிகளை ஆசிரியர்களுக்கு தெரியாமல் கொண்டு செல்கிறார்கள். அதாவது பெற்றோருக்கு தெரியாமல் ஆசிரியர்களுக்கும் தெரியாமல் வைத்து பாவனை செய்கிறார்கள் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக இந்த செல்லிட தொலைபேசி போன்று அதாவது கை கடிகாரத்திலே வந்து செல்லிட தொலைபேசிகளை பாவனை செய்யக்கூடிய விதத்திலே வந்து மணிக்கூடுகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் கூட சில வேளைகளில் அந்த கதைக்கின்ற வாய்ப்புகள், கேம்ஸ் விளையாடுகின்ற வாய்ப்புகள் அல்லது அங்கே காட்சிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் அதிலும் கூட மாணவர்கள் கொஞ்சம் அந்த ஸ்மார்ட் வாட்சுகளிலே ஆர்வம் காட்டுவதனால் குறிப்பாக பாடசாலைகளுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சுகளை கட்டி செல்வது என்பது பெற்றோர் என்னத்தை கட்டுகிறார்கள், சில வேளையில் பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள் எங்கு வருகிறார்கள் என்பதை அவதானிப்பதற்காக கட்டப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் அதை பிள்ளைகள் தவறாக தங்களுடைய சுயதேவைகளுக்காக பாவனை செய்கின்ற விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விடயத்திலும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக நீங்கள் குறிப்பாக ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் கைகளிலே இந்த செல்லிட தொலைபேசிகளை அவருடைய தனிப்பாவனைக்காக விட வேண்டாம். நீங்கள் ஒருவர் பிள்ளைகளுடன் இருந்து அவர்கள் என்ன பார்க்கிறார்கள், படிப்பு சம்பந்தமா பார்க்கிறார்களா, அது தேவையான தகவல்களை பார்க்கிறார்களா என்பதை பார்த்து நாங்கள் மேற்பார்வை அடிப்படையிலே பிள்ளைகளுக்கு அந்த முக்கியமான தேவைகளுக்கு அந்த செல்லிட தொலைபேசிகளை பாவனை செய்ய கொடுப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக ஓரளவு இருக்கும். அதே நேரத்தில் பிள்ளைகள் தனியாக ரூம்களில் இருக்கிற பொழுது செல்லிட தொலைபேசி பாவனைக்கு அறவே சம்மதிக்க கூடாது. அவர்கள் படிப்பு என்று சொன்னாலும் கூட என்ன படிப்பு விடயம், என்ன சம்பந்தம், என்ன விடயம் என்று உங்களுக்கு புரியாவிட்டாலும் தெரிந்து அறிந்தவர்கள் வீடுகளில் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அவர்கள் மூலம் அதை அறிந்து சின்ன பிள்ளைகள் சில வேளைகளிலே பல விதத்தை பலவிதமாக உருவாக்கி சொல்வார்கள். அவை அதை அறிந்து அவர்களை நாங்கள் பாவனைக்கு உட்படுத்துவது என்பது வந்து நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே வந்து கூடுதலாக தனித்து பிள்ளைகளை இவ்வாறு செல்லிட தொலைபேசிகளை பாவனை செய்ய விடுவதனால் பாரிய சிக்கல்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது மிக முக்கியமாக இங்கு சொல்லப்பட வேண்டிய விடயம். அது மட்டுமல்லாமல் இன்று செல்லிட தொலைபேசிகளுக்கு அடிமை என்பதை விட அதனால் மனவிரக்தி நிலையிலே பிள்ளைகள் பாடசாலை கல்வியை கைவிடுகின்ற நிலைகள் அல்லது பாடசாலை கல்வி பிடிக்காமல் போகின்ற தன்மைகள் அல்லது பாடசாலையில் வந்து தாங்களும் செல்லிட தொலைபேசியை வைத்து அதிலே இருப்பது போன்று படிக்க வேண்டும் என்கிற தன்மைகளை அதிகமாக வளர்த்துக் கொள்கிறார்கள். என்றால் காட்சிப்படுத்தலான படிப்புகள் வந்து இந்த இணையங்களினூடாக வெளிப்படும் வீடியோக்களிலே அவர் உருவத்தை காட்டி இது என்ன, இது கலர் என்ன, அதெல்லாம் சொல்லி படிப்பார்கள். ஆனால் பாடசாலை கல்வி எப்படி போயிருந்து அப்படியே போயிருந்து டீச்சர் சொல்வதை சொல்லிப்பட்டு வந்து அதை கேட்டுவிட்டு வந்து அதை எக்ஸாமுக்கு எழுத வேண்டும். அது பிள்ளைகளுக்கு இன்று பிடிப்பில்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் செல்லிட தொலைபேசிகளை அவற்றை பார்த்து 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 இப்படி என்கின்ற விடயங்கள் இப்படி அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது இவ்வாறான நிலைமைகளுக்கு அவர்கள் உட்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இதுதான் என்று சொல்ல வருகின்ற விடயம். சரி, முடிந்தவரை பிள்ளைகளுக்கு நீங்கள் செல்லிட தொலைபேசி பாவனைகளை கொடுப்பதை நிறுத்தி அந்த பாவனைகளை தயவு செய்து உங்கள் கண்காணிப்பின் மேல் பாவனை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.